மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே. kalvi tv வழங்கும் இலவச இணையவழி கல்வி சேவையின் ஊடாக இணைந்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, கடந்த வகுப்பில் நாங்கள் விஞ்ஞானம் தரம் பத்து பாடப்பகுதிக்குரிய விஞ்ஞானத்தில் நியூட்டன் இயக்க விதிகள் பற்றி சகல விஷயங்களையும் அலசி ஆராய்ஞ்சோம். நியூட்டன் மூன்று விதிகள், அது ஒரு சின்ன விஷயம் தான். நியூட்டன் மூன்று விதிகள் எந்தெந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதை தொடர்ந்து அதாவது திணிவு திணிவு நிறைக்கான வித்தியாசம் என்ன, உந்தம் உந்தத்தை பற்றி காய்ச்சினாங்க, திணிவு நிறைக்கான வித்தியாசம் என்ன, அதில் பற்றி காய்ச்சினாங்க. ரைட். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக அந்த பாடத்தில் உள்ள சில பயிற்சிகள் எப்படி அதுக்கு பதில் எழுதுறது என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். Right, okay. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட புக்கில் இருக்கிற விஷயம்தான் பயிற்சி. நியூட்டனின் முதலாவது விதியை தருக. முதலாவது கேள்வி, நியூட்டனின் முதலாவது விதியை தருகன்னு சொல்லி. அப்போ நியூட்டன் வந்து இயக்கம் சம்பந்தமாக மூன்று விஷயங்களை காய்ச்சிருக்காரு. Newton first law, second law, third law. Right. இப்போ முதலாவது விதியில் அவர் என்ன காய்ச்சிருக்காருன்னு சொன்னால், சமநிலைப்படுத்தப்படாத புறவிசை ஒன்று தாக்கப்பட்டால் அன்றி, அதாவது புறவிசை ஒன்று வெளியிலிருந்து ஒரு விஷயம் ஒன்று தாக்கப்படுகிற வரைக்கும் ஓய்வில் இருக்கிற பொருள் தொடர்ந்தும் ஓய்விலேயே இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கிற பொருள் தொடர்ந்தும் சீரான வேகத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி உங்களோட மொழிநடையில் எப்படி எழுதினாலுமே சரி, அது விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு பொருள் அசைய வேணும் என்று சொன்னால் அந்த பொருளில் எந்த ஒரு ஏதாவது ஒரு விசை தாக்கி இருக்க வேணும், விளைவுல ஏதோ ஒரு விசை ஒன்று அதில் தாக்கி இருக்க வேணும். ரைட். விசை தாக்கினா மட்டும்தான் ஒரு பொருள் அசைய முடியும். அதுதான் நியூட்டனுடைய முதலாவது. அந்த விஷயம் வழங்கக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது எப்படி நீங்கள் உங்களோட மொழி நடையில் எப்படியும் எழுதி கொள்ளலாம் பார்த்து. Right, okay. ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால், இயங்கும் பேருந்து ஒன்றில் தடுப்பை பிரயோகிக்கும் போது அமர்ந்திருக்கும் பயணிகள் முன்னோக்கி வீசப்படுவதேன்? பாருங்கள், பெரிய ஒரு கேள்வி எப்படி இருக்கு. இயங்கும் பேருந்து ஒன்றில் தடுப்பை பிரயோகிக்கும் போது, ரைட். இப்போ ஒரு நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி யோசிங்க. ரைட், பஸ்ஸில் போய் கொண்டு இருக்கக்குள்ள பெரிய வேகத்தில் போய் கொண்டு சடனாக ஒரு பிரேக், நாயோட கொடுக்க வந்துட்டு சடனாக பிரேக் அடிக்கிறான், டிரைவர் வந்து பிரேக் அடிக்கிறான். உடனே பின்னுக்கு இருக்கிற பயணிலாம் தூக்கி முன்னுக்கு போடுவாங்க. இந்த வடிவேல் ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, இப்படி தூக்கி முன்னுக்கு கம்பியை பிடிக்காம நிற்பேன்னு சொல்லி தூக்கி முன்னுக்கு போடுவாங்க, கண்ணாடியெல்லாம் புகழ்கிற எடுத்து போடுவார். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இது. பாருங்கள், இயங்கும் பேருந்து ஒன்றில் தடுப்பை பிரயோகிக்கும் போது அமர்ந்திருக்கும் பயணிகள் முன்னோக்கி அப்படியே முன்னோக்கி தூக்கி எறிகிற எறியப்படுறாங்க. என்ன ரீசன்? ரைட், அதான் விஞ்ஞானம். நியூட்டன் கதை தான் அங்கேயும் வரப்போகுது. நியூட்டன் சொல்லியிருக்காரு தெளிவாக, இயங்கிக் கொண்டிருக்கிற பொருட்கள் விசையொன்று பிரயோகிக்காட்டி, ஒரு விசையுமே கொடுக்காட்டி இயங்கிக் கொண்டிருக்கிற பொருட்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஓய்வில் இருக்கிற பொருட்கள் தொடர்ந்து ஓய்விலே இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, வடிவேல் அந்த சீனை யோசிங்க. ரைட், பஸ்ஸில் போகிறீங்க, வடிவேல் கம்பி ஒன்று பிடிக்காம அப்படியே நிற்கிறார். ரைட், ஓகே, அப்படியே நிற்கிறார். இப்போ பஸ் போய் கொண்டிருக்குது, பஸ் என்ன வேகத்தில் போகுதோ அதே வேகத்தில் வடிவேலும் போகும். வடிவேல் வேகம் என்னவோ அதானே. Right, okay. இப்போ பஸ் வந்து சடனாக பிரேக் அடிக்குது, சடனாக பிரேக் அடிக்குது. அப்போ வடிவேல் உடம்புல மொத்த மொத்த உறுப்பும் உடம்புல தலையிலேருந்து கால் வரைக்கும் மொத்தமுமே ஒரு வேகத்தில் பஸ்ஸின் வேகத்தில் போய் கொண்டு இருக்குது. பஸ் வந்து சடனாக பிரேக் அடிக்கக்குள்ள என்ன நடக்கும்னு கேட்டால் பஸ்ஸின் வேகம் பூஜ்ஜியம் ஆகிடும். ஒரு குறிப்பிட்ட கணத்தில் பஸ்ஸின் வேகம் பூஜ்ஜியம், பஸ்ஸின் வேகம் இல்லை, பஸ்ஸுக்கு வேகம் இல்லை. ஆனால் உள்ளுக்கு இருக்கிற நபருக்கு வேகம் இருக்குது. அவர் கம்பி எதுவுமே சப்போர்ட்டுக்கு பிடிக்கல, அவர் சும்மா நிற்கிறார் அப்படியே. அப்போ கால் வந்து அவருடைய கால் பகுதி வந்து பேருந்தோட தொட்டு கொண்டு நிற்கிறது தானே, பஸ்ஸில் தொட்டு கொண்டு தான் நிற்க போகுது கால். அந்த கால் பகுதிக்கு உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு படம் ஒன்று போட்டோம்னா ஈஸியாக விளங்கும்.
ரைட், ஓகே. பாருங்க, இது வந்து பஸ்ஸில் உள்ளுக்கு இருக்க உள்ளுக்கு இருக்க செட்டப். ரைட், இது ஒரு பஸ் மாதிரி சும்மா யோசிங்க. ரைட், இது ஒரு பஸ் மாதிரி யோசிங்க. பஸ்ஸுக்குள்ள ஒரு ஆள் நிற்கிது. ரைட், இந்த பஸ்ஸுக்குள்ள இந்த கால் பகுதி வந்து இப்போ பஸ்ஸின் பஸ்ஸின் இந்த பகுதியில் தொட்டு கொண்டு இருக்கும். பஸ்ஸில் வந்து கால் தொட்டு கொண்டு இருக்கும். ரைட், பஸ் ஒரு வேகத்தில் போகுது, பி என்ற வேகத்தில், ஒரு பெரிய வேகத்தில் போய் கொண்டு இருக்குது. சடனாக பிரேக் அடித்து பஸ்ஸின் வேகம் அந்த இடத்துல ஜீரோவாக போகுது. பஸ்ஸுக்கு வேகம் இல்லை, பஸ்ஸின் வேகம் அந்த இடத்துல ஜீரோவாக போகுது. அந்த நேரத்தில் இந்த மனிதனுடைய கால் பஸ்ஸில் தொட்டு கொண்டு இருக்குது தானே, அதனால அந்த வேகம் சடனாக ஜீரோவுக்கு வந்துடும். புரியுதா? பஸ் எப்படி ஜீரோவுக்கு போகுதோ அதை போல் பஸ்ஸின் இந்த பகுதி, பஸ்ஸின் மொத்த பகுதியுமே ஜீரோ தான். ஏன்னா வேகம் பூஜ்ஜியம்னா அந்த இடத்துல எந்த ஒரு அசைவும் இருக்காது. ஸோ இந்த இடத்துல வந்து பஸ்ஸுக்கு வேகம் பூஜ்ஜியம் தான். பஸ்ஸின் வேகம் இந்த இடத்துல பூஜ்ஜியம்னு சொன்னால் அதனுடைய மேற்பகுதிக்கு அந்த வேகம், அது ஒரு என்ன சொல்றது, மேல் பகுதிக்கு ஒரு வேகம் இருக்கு. இப்போ கீழ்ப்பகுதிக்கு தான் வேகம் பூஜ்ஜியம், பஸ்ஸில் தொட்டு கொண்டிருக்கிற பகுதிக்கு தான் வேகம் பூஜ்ஜியம். ஏன்டா பஸ் பூஜ்ஜியம் என்றபடியா, பஸ்ஸின் வேகம் பூஜ்ஜியம் என்றபடியால பஸ்ஸின் மொத்த பகுதியும் பூஜ்ஜியம். ஆகவே பஸ் அந்த தொட்டு கொண்டிருக்கிற எந்த பகுதிக்கு தான் அந்த பகுதியின் வேகமும் பூஜ்ஜியம். ஆனால் மேல் பகுதிக்கு வேகம் இருக்கும். அதான் வடிவேல் அப்படியே சுற்றி கொண்டு போய் அங்கே விடுவார். இப்போ சுற்றுவார் பார், இந்த இடத்துல வேகம் பூஜ்ஜியம், இந்த பகுதிக்கு வேகம் இருக்கின்றபடியால இப்படி சுற்றுவார். வடிவேல் அப்படியே சுழண்டு கொண்டு போய் விடுவார் பாத்தியா, முன்னு கண்ணாடி உடைச்சு கொண்டு போவார். அந்த சீன் தான் இங்கே நடக்குது. ஏன் அப்படி தூக்கி எறியப்படுது? ரைட், ஏன் அப்படி எறியப்படுது, தூக்கி முன்னோக்கி எறியப்படுதுன்னு கேட்டால், இந்த இடத்துல கீழ்ப்பகுதியில் வேகம் பூஜ்ஜியம், பஸ்ஸில் தொட்டு கொண்டு இருக்கிறபடியால பஸ் நின்றுட்டுது, ஆகவே கீழ்ப்பகுதியும் நின்றுட்டுது. அப்போ கால் பகுதியில் அவருக்கு வேகம் கிடையாது. ஆனால் உடம்பின் மேற்பகுதிக்கு வேகம் இருக்குது. ஏன்னா முதல் வேகம் இருந்தது, பஸ் போய் கொண்டிருந்த பஸ் தானே, அப்போ மேல் பகுதியில் வேகம் இருந்தது, அந்த வேகம் நிப்பாட்டிடலாம். அதனால தான் அவர் தூக்கி முன்னுக்கு எறியுது, முன்னோக்கி விசையை கொடுத்து முன்னுக்கு எறியுது. புரியுதா? அதுதான் விஷயம். இயங்கும் பேருந்து ஒன்றில் தடுப்பை பிரயோகிக்கும் போது, கேள்வி சரியா பார்க்கணும், இயங்கும் பேருந்து ஒன்றில் தடுப்பை பிரயோகிக்கும் போது அமர்ந்திருக்கும் பயணிகள், இது நிற்கிற பெரிய ஒருவேளை சீட்டில் அமர்ந்திருந்தா கூட தூக்கி எறியும். என்ன ரீசன்? இது அமர்ந்திருக்கும் ஒரு கேள்வி பாருங்க, அமர்ந்திருக்கும் பயணிகள் முன்னோக்கி ஏன் தூக்கி எறிகிறாங்க? சீட் வந்து தூக்கி எறியும், சீட்டை வந்து தூக்கி எறியும், அப்படி பிரேக் அடிச்ச உடனே. என்ன ரீசன்? சீட்டுக்கு வந்து வேகம் ஒரு மேல் சீட்டு, இந்த சீட் வந்து மேல் பகுதி, பஸ்ஸின் மேல் பகுதி. நான் இது சொன்ன மாதிரி தான். இப்போ பஸ்ஸுக்குள்ள ஒரு சீட் இருக்குன்னு ஏசி இப்படி பஸ் ஒன்று இருக்குது, இது வந்து ஒரு சீட்டில் ஒரு ஒரு தடவை கிராண்ட் வை. இந்த சீட்டுக்கு வந்து பாரு, சீட் வந்து பஸ்ஸின் கீழ்ப்பகுதியை தொட்டு கொண்டிருக்காது. இந்த அவர் இருக்க போகிற இந்த சீட், இதில் ஒரு நபர் இருப்பார். ரைட், இந்த பகுதி வந்து இந்த பகுதியில் வந்து பஸ்ஸில் தொடுகையிலே இருக்காது. சீட் பகுதி பஸ்ஸில் கீழ்ப்பகுதி இருக்கும் தொட்டு கொண்டு, மேல் பகுதி அவர் இருக்கிற மனிதன் இருக்கிற பகுதி வந்து தொட்டு கொண்டு இருக்காது. அப்போ அந்த இடத்துல ஒரு வேகம் இருக்கும். பஸ் நின்றாலும் அந்த இடத்துல ஒரு வேகம் இருக்கும். பஸ் சடனாக அந்த இடத்துல சடுதியாக பாருங்க, கேள்வி வழியாக பாருங்க, எங்க பேருந்து ஒன்று பயணி அமர்ந்திருக்கு, சாரி, எங்க பேருந்து ஒன்று தடுப்பை பிரிவு, டக்குன்னு அந்த இடத்துல தடுப்பை பிரிவு, பிரேக் அடித்த உடனே பஸ் நின்றுடுது, வேகம் பூஜ்ஜியம். இந்த இடத்துல இருக்கிற வேகத்தால் தான் அவர் தூக்கி முன்னோக்கி எறிகிறார். இந்த இடத்துக்கு பஸ் தொடு தொட்டு கொண்டு கீழே, அப்போ இந்த இடத்துல ஒரு வேகம் இருக்கு, அதனால தான் அவர் தூக்கி முன்னோக்கி எறிகிறார். அந்த வடிவேல கதை இந்த கதை கிட்டத்தட்ட சேம். ரைட், அப்போ இந்த கேள்விக்கு என்ன விடை எழுதணும், எப்படி இதுக்கு விடை எழுதணும், விஷயம் பண்ணீங்கன்னா சரி, எப்படி விடை எழுதணும் என்றால், எங்க பேருந்து தடுப்பை பிரிவு, அப்போ வெளி விசை ஒன்று கொடுத்துறா, புற விசை ஒன்று கொடுத்த உடனே இயங்கி கொண்டு இருக்கிற பொருள் ஓய்வுக்கு வந்துடுது. விசை ஒன்று கொடுத்து தான் ஓய்வுக்கு வந்தது, பிரேக்கை பிடிச்சி தான் ஓய்வுக்கு வந்தது. ரைட், அப்படி ஓய்வுக்கு வந்தால் என்ன நடக்கும்? அந்த இயக்கம் குழம்பும், சமநிலை இயக்கம் குழம்பும். ரைட், கீழ்ப்பகுதியில் வேகம் இருக்குது, மேல் பகுதியில் சாரி மேல் பகுதியில் வேகம் இருக்குது, கீழ்ப்பகுதியில் வேகம் பூஜ்ஜியம். அதனால் அவர் சுற்றி முன்னோக்கி தூக்கி எறியப்படுறார். முன்னோக்கி ஒரு விளைவுல ஒரு விசை வந்து தள்ளப்படுகிறது, முன்னோக்கி ஒரு விளைவு விசை வரும். ரைட், அதால தள்ளப்படுதுன்ற விஷயத்தை சொன்னீங்கன்னா சரி. ரைட், ஓகே. அடுத்த மூன்றாவது கேள்வி, ஓய்வில் இருக்கும் பேருந்து ஒன்றில் ஒரு பயணி அமர்ந்திருக்கிறார். இது ஒரு பஸ் கேள்வி தான், ரைட்? ஓய்வில் இருக்கும் பேருந்து ஒன்றில் ஒரு பயணி அமர்ந்திருக்கிறார். பேருந்து முன்னோக்கி இயங்க ஆரம்பிக்கும் போது பயணி பின்னோக்கி தள்ளப்படுவது என்ன? நீ யோசிச்சிருப்ப, இவர் பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் போயிருக்கிற, ரைட்? கதையை பார்ப்போம், படத்தில் கூட போகும், ரைட்? ஓகே, நீட்டான கேள்வி பாருங்க, நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ என்ன மாதிரின்னு சொன்னால் இந்த கேள்வி எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு படின்னு ரைட், ஒரு பஸ் ஒன்று யோசி, இதை வந்து பஸ் மாதிரி யோசி, ரைட்? இந்த பஸ்ஸில் வந்து என்ன கேள்வி என்றால், ஓய்வில் இருக்கும் பேருந்து ஒன்றில் ஒரு பயணி அமர்ந்திருக்கிறார், ரைட்? இதில் பஸ்ஸில் ஒரு சீட், ஒரு சீட்டில் வந்து ஒரு பயணி இருக்கிறான், ரைட்? ஓகே, இந்த பஸ் சீட்டில் வந்து ஒரு பயணி அமர்ந்திருக்கிறார். பேருந்து முன்னோக்கி இயங்க ஆரம்பிக்கும் போது, பேருந்து இப்போ ஓய்வில் நிற்குது, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பஸ் நிற்குது, ஒரு தம்பி உள்ளுக்கு இருக்கிறான், ரைட்? பஸ் வந்து இப்போ முன்னோக்கி இந்த திசையில் போ வெளிக்கிட போகுது, ஸ்டார்ட் பண்ண போகுது. பஸ்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறார் டிரைவர், பஸ் வந்து முன்னோக்கி திசையில் போக போகுது. பயணி பின்னோக்கி தள்ளப்படுவாரா? பஸ் முன்னுக்கு போனால் பயணி ஏன் பின்னுக்கு போகணும்? பின்னோக்கி தள்ளப்படுவாரா? நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க பஸ்ஸில் போயக்குள்ள, பஸ்ஸில் போய் கொண்டிருக்கக்குள்ள நடக்கும், பஸ் முன்னோக்கி தகண்டு சடனாக ஓய்வில் ரெண்டு பஸ் ரெண்டு ஸ்டார்ட் பண்ணக்குள்ள நடக்கும், பின்னோக்கி இழுக்கும், பின்னோக்கி ஆளை தள்ளும். எதுக்காக அப்படி தள்ளப்படுது? நியூட்டன் தேர்ட் லோ, எந்த ஒரு தாக்கத்துக்கும் சமணம் எதிர்மான மறுதாக்கம் இருக்கு, ரைட்? இந்த இங்கே நோக்கி ஒரு விஷயம் கொடுக்குறாரு, உள்ளுக்கு இருக்கிறவருக்கு இங்கே நோக்கி ஒரு விஷயம் டிரைவர் கொடுப்பார், பஸ்ஸை தள்ள போகிறார் கொடுப்பார், சீட் பிடிச்சு பின்னால் எடுக்கும் ஆளை, புரியுதா? சீட் வந்து ஆளை போக விடா பின்னால் எடுக்கும். ஒருவேளை பஸ் கொடுக்குற அந்த முன்னோக்கி கொடுக்குற விஷயம் விட பின்னு கொடுக்குற விஷயம் பெருசாக இருந்தால் ஒரு அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, சமனான விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன் சடனாக தூக்குறபடியால ஒரு பெரிய விஷயம் வந்து பின்னோக்கி தள்ளும், அதனால ஆள் பின்னோக்கி தூக்கு, சடனாக இல்லை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓய்விலிருந்து சடனாக ஸ்டார்ட் பண்ண போகிறார், அவர் பின்னோக்கி ஒரு பெரிய விஷயம் தள்ளும், ஆளை தூக்கி பின்னுக்கு எறியும். நியூட்டன் தேர்ட் லோ படி அவர் மேல் பகுதிக்கு உடம்பில் வந்து மேல் பகுதிக்கு போஸ் இருக்காது, கீழே தொட்டு கொண்டுக்கிற பகுதி கீழ்ப்பகுதி, உடம்பின் கீழ்ப்பகுதி அதோட போகுது, கீழ்ப்ப தொட்டு கொண்டுக்கிற பகுதியில தான் பஸ்ஸின் வேகம் பஸ்ஸின் வேகம் பஸ்ஸின் விசை இருக்கும். நியூட்டன் தேர்ட் லோ வேலை செய்யும், மேலே வேலை செய்யாது, ஏன்னா மேலே தொடையில உடம்பில் தலைப்பகுதிக்கு தொடையில, அதனால தான் தூக்கி பின்னால் எறிதாள், தலைப்பகுதி தூக்கி பின்னால் எறியுது, ரைட்? அதுதான் இந்த விஷயம். நியூட்டன் தேர்ட் லோ கீழ்ப்பகுதி உடம்பு தொட்டு கொண்டு இருக்கிற பகுதி, சீட்டில் வந்து உடம்பு தொட்டு கொண்டு இருக்கிற பகுதியில் நியூட்டன் தேர்ட் லோ வேலை செய்யும். மேலே என்ன நடக்கும்? அதாவது இங்கே முன்னோக்கி பஸ் தாண்டினா கீழ்ப்பகுதி உடம்பில் கீழ்ப்பகுதி பின்னோக்கி தள்ளப்படும், மேலே வந்து பஸ்ஸில் தொடாது, தலை வந்து பஸ்ஸை தொடாது, ரைட்? ஆகவே மேல் பகுதி நோக்கி பின்னோக்கி ஒரு விஷயம் தள்ளு, மேலே வந்து விளைவுல ஒரு பின்னோக்கி ஒரு விசை இருக்கும், அதனால தான் அவர் பின்னோக்கி முன்னோக்கி இழுத்தா பின்னோக்கி தள்ளும், அதுதான் ரீசன் நியூட்டன் தேர்ட் லோ படி, ரைட்? ஓகே, அடுத்தது நாலாவது கேள்வி, வாகனங்களில் செல்லும் போது ஆசனப்பட்டியை அணிவதன் பயன் யாதாம்? இப்போ காரில் போய்க்கலே சரி, இப்போ டிரைவர்லாம் பெரும்பாலும் பாருங்க ஆசனப்பட்டின்னு ஒன்று அணிவாங்க, அது ஏன் அப்படி அணிய வேணும், அதன் பயன்பாடு என்ன? ச அதான் சொல்கிறேன், சடனாக பிரேக் அடிக்க நடக்கும், தூக்கி முன்னுக்கு போடும், ஆளை தூக்கி முன்னுக்கு போடும். என்ன ரீசன்? தொட்டு கொண்டு இருக்கிற போது இப்போ இப்போ ஒரு சடனாக இப்போ ஒரு வாகனம் ஒன்று யோசி, இப்போ ஒரு கார் ஒன்று யோசி, ரைட்? கார் ஒன்று யோசி, இப்போ இந்த இடத்துல டிரைவர் இருக்கிறாண்டி யோசி, ரைட்? இது டிரைவர் சீட் தானே. இந்த இடத்துல ஒரு டிரைவர் இருக்கிறாண்டி யோசி. இந்த டிரைவர் வந்து வேகத்தில் ஒரு வேகத்தில் போய் கொண்டு இருக்கிறார், குறிப்பிட்ட வேகத்தில் போய் கொண்டு இருக்கிறார் டிரைவர், ரைட்? போய் கொண்டு இருக்கிற டிரைவர் சடனாக பிரேக் அடிச்சா என்ன நடக்கும்? வாகனத்துக்கு வேகம் பூஜ்ஜியமாக போயிடும். சடனாக பெரிய வேகத்தில் போய் கொண்டு இருக்கிறார், சடனாக ஒரு பிரேக் அடிச்சோன்னு நடக்கும்? வேகம் பூஜ்ஜியமாக போயிடும். பூஜ்ஜியமாக போனால் சடனாக நிற்க போகிற பிரேக் கீழ்ப்போதி இந்த தொட்டு கொண்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி அவரை கீழ்ப்பகுதி உடம்பின் கீழ்ப்பகுதி பஸ்ஸை தொட்டு கொண்டு நிற்குது. ஆகவே கீழ்ப்பகுதிக்கு வேகம் பூஜ்ஜியம், பஸ்ஸுக்கு வேகம் பூஜ்ஜியம் என்றால் சடனாக பிரேக் அடிக்க நான் சொல்கிறது. அப்போ கீழே பஸ்ஸுக்கு வேகம் பூஜ்ஜியம் என்றால் கீழே அவரை உடம்பு தொட்டு கொண்டிருக்கிற பகுதிக்கும் வேகம் பூஜ்ஜியம். ஆனால் மேலே வேகம் இருக்குது, மேலே தொடையில உடம்பின மேல் பகுதி தொடையில. அப்போ தூக்கி முன்னுக்கு அடிச்சு விட்டுரும். முன்னுக்கு அடிச்சா மூ முகமெல்லாம் அடிச்சு போடும். அதான் அந்த ஏர் பேக்குன்னு சொல்லி வெளியில் வந்து ஆளை காப்பாற்றுறது. புரியுது? அதில் தெரியும் உங்களுக்கு. அப்போ என்ன ரீசன் கேட்டால் முன்பகுதிக்கு வேகம் இல்லை, மேல் பகுதி தொடையில, கீழ்ப்பகுதி தான் தொடுது. அப்போ கீழ்ப்பகுதி ஓகே, நியூட்டன் தேர்ட் லோவுக்கு வேலை செய்யும். மேல் பகுதி தொடையிலேண்டபடியால், பஸ்ஸை தொடையிலேண்டபடியால் தூக்கி முன்னோக்கி தள்ளும். நியூட்டன் தேர்ட் லோ முன்னுக்கு தள்ளும், விளைவுல முன்னுக்கு ஒரு விசை வரும். அப்போ இங்கே நோக்கி தள்ளி இந்த முன்பகுதியில் அடிச்சு ஆளுக்கு முகம் சேதம், அந்த விபத்துக்களை குறைக்கணும். ஆசனப்பட்டியை போட்டால் என்ன நடக்கும்? முன்னோக்கி தள்ள விடாது, விசையை திருப்பி இழுத்து போடும். முன்னுக்கு போகிறவரை திருப்பி இழுத்து போடும். அதான் ஆசனப்பட்டியை போடு, டிரைவிங் பண்ணக்குள்ள ஆசனப்பட்டியை போடுன்னு சொல்லுவாங்க. அப்படி போடாட்டி என்ன நடக்கும்? தூக்கி முன்னுக்கு அடிச்சு ஆளுக்கு முகம் எல்லாம் சேதாரமாக போயிடும். அதுதான் விளக்கம். இப்போ வாகனங்களில் செல்லும்போது ஆசனப்பட்டியான பயன்பாடு என்ன? விபத்துகளை குறை. என்ன விபத்துகள் குறை? எப்படி விபத்துகள் வரும்? சடனாக பிரேக் அடிக்கக்குள்ள விபத்துகள் வரும். நியூட்டன் தேர்ட் லோ படி மேல் பகுதி மேல் உடம்பின மேல் பகுதி அடிக்கும். அதை காப்பாற்றுறதுக்காக ஆசனப்பட்டியை போடு. அதுதான் இந்த விளக்கம். ரைட், ஓகே. இப்போ அடுத்த பகுதி, அடுத்த ரெண்டாவது பகுதியில் என்ன கேட்குறான்னு சொன்னால் நியூட்டன் ரெண்டாம் விதியை எழுது. நியூட்டன் ரெண்டாவது விதியை எழுது. ரைட், அது எப்படி எழுதுன்னு சொன்னால் உனக்கு ஒரு விஷயம் என்ன தெரியும்? ரைட், ஓகே. நியூட்டன் ரெண்டாம் விதி எப்படி என்றால் ஒரு பொருளில் ஏற்படுத்தப்பட்ட ஆர்முடுகள் விசைக்கு நேர்வீத சமனாகவும் அந்த பொருளின் திணிவுக்கு நேர்மாறு வீத சமனாகவும் இருக்கும். திணிவை கூட்டி கூட்டி கொண்டு போனால் ஆறுமுடுகள் குறையும், வேகம் குறையும். இப்போ லோடை இப்போ ஒரு வாகனத்தில் போய் கொண்டு இருக்கிறாய், நிறைய லோடுகளை ஏற்றி கொண்டு இருக்கிறான், நிறைய லோடுகளை ஏற்றி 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 நடக்கும், வாகனத்தின் வேகம் குறையும் சடனாக. இப்போ சரி, இப்போ ஒரு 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 டிராக்டரோ ஒரு சைக்கிளோ ஏதோ ஒரு டிராக்டர் போகுதுன்னு வை, ஒரு டிராக்டர் பட்டி போகுதுன்னு வை ரோட்டில். ரைட், டிராக்டர் பட்டி போகுது முன்னோக்கி முன்னோக்கி இந்த சைடில் போகுது. இந்த டிராக்டர் பட்டிகள் நிறைய சீமந்த மூட்டையில ஏற்றுறாங்க. ஒரு ஒரு வேலையாளர் வந்து சீமந்த மூட்டையில ஏற்றுறாங்க. அள்ளி ஏற்றி ஒரு நூறு மூட்டை ஏற்றி போடாண்டு வை. முதல் இருந்த டிராக்டர் பட்டி வெறும் பட்டி, வெறும் பட்டி சும்மா போகும். மூட்டை ஏற்றின உடனே கொஞ்சம் கஷ்டப்படும், இன்ஜின் கொஞ்சம் கஷ்டப்படும் வாகனத்தை தள்ளுறது. ஏன்னா மூட்டை நூறு மூட்டை கிடக்குது, ஐம்பது கிலோ பேக் நூறு கிடக்கு, அவ்வளோத்தையும் ஏற்றி கொண்டு போகணும்னா கொஞ்சம் இன்ஜின் கஷ்டப்படும். அது வேகத்தை குறைச்சி ஒரே படியில் போய் போய் கொண்டு இருந்தது சடனாக ஒரு நூறு நூறு மூட்டை ஏற்றின உடனே வேகம் கொஞ்சம் கஷ்டப்படும், அது வாகனம் போகாது, ஸ்லோவாகிடும். புரியுதா? அதான் விஷயம். தெளிவாக கூட்டினால் வேகம், அதில் வேகம் ஆறுமுடுகள் குறைஞ்சிடும். வேகம் குறையுதுன்னா ஆறுமுடுகள் தான், அந்த ஆறுமுடுகளும் குறைஞ்சிடும். ரைட், ஓகே. அடுத்த விசை கூடி, இப்போ உதாரணத்துக்கு இன்ஜின் வந்து இன்னும் போச கொடுத்தா, இப்போ வெறும்பட்டியை யோசி, சீமந்த மூட்டை இல்லாமல் வெறும்பட்டியை யோசி, வெறும்பட்டிக்கு வந்து நீ விசையை இன்னும் கொடுத்து இன்ஜின் வந்து நல்லா ஆக்சிலேட் பண்ணி விட்டேன்னு சொன்னால் வாகனம் இன்னும் வேகத்தில் போகும். விசையை கூட கொடுத்தால் பெரிய வேகத்தில் போகும், ஆறுமுடுகள் கூடும். ரைட், அதான் விஷயம். அப்போ இந்த நியூட்டன் ரெண்டாம் விதி எழுதுனால் ஒரு பொருளில் ஏற்படுத்தப்பட்ட ஆர்முடுகள் அக்சலரேஷன் வந்து அந்த பொருளில் பிரயோகிக்கப்பட்ட விசைக்கு நேர்வீத சமத்திலையும் திணிவுக்கு நேர்மாறு வீத சமத்திலையும் இருக்கும். நேர்வீத சமம் நேர்மாறு வீத சமம் என்ன தெரியும் உங்களுக்கு? நேர்வீத சமம்டா இது அதிகரித்து அது அதிகரிக்கும், நேர்மாறு வீத சமம்டா இது அதிகரித்து அது குறையும், மாறி நடக்கும். அதுதான் இந்த விஷயம். ரைட், ஓகே. நியூட்டன் ரெண்டாம் விதி எழுது. அடுத்தது மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒரு பொருளின் திணிவு பன்னெண்டு கிலோ. ரைட், பாருங்க இந்த கேள்வி. ஒரு பொருள் ஒன்று இருக்குது, இந்த பொருளின் திணிவு நிறை சம்பந்தமான கேள்வி. ரைட், இது திணிவுன்றது எம் சிமோல் எம். அந்த திணிவு வந்து விளக்க எவ்வளோன்னா பன்னெண்டு கிலோவாகும். ரைட், ஓகே, திணிவு வந்து பன்னெண்டு கிலோ ஆகும். அது இயங்கும் திசையில் அதன் மீது ஆறு நியூட்டன் சமநிலைப்படுத்தப்படாத விசையை பிரியோகித்த வடிவ விளங்கிக் கொள்ளணும். ஒரு பொருளின் திணிவு பன்னெண்டு கிலோ போட்டாச்சு. அது இயங்கும் திசையில் இந்த பொருள் ஒரு நிலமடி யோசி, ரைட், இந்த பொருள் இந்த திசையில போகுதுன்னு வை. ஓகே, இயங்கும் திசையில் அதன் மீது ஆறு நியூட்டன் சம ஆறு நியூட்டன் விசையை கொடுக்குற. பன்னெண்டு கிலோ பொருளுக்கு ஆறு நியூட்டன் விசையை கொடுக்குற. சமநிலைப்படுத்தப்படாத விசை. அப்போ அந்த ஆறு நியூட்டன் விசையை யாருமே சமப்படுத்த இல்லை. அதாவது எதிர் திசையில யாருமே ஆறு நியூட்டன் சமநிலைப்படுத்தப்படாத விசை என்றால் ஒரு விசை ஆறு விளைவுள் விசை. சமநிலைப்படுத்தப்படாத கிளியராக புரிஞ்சு கொள்ளுங்க, விளைவுள் விசை. ரைட், ஆறு நியூட்டன் விசை இவர் கொடுக்குறாரு, அந்த ஆறு நியூட்டன் கேன்சல் பண்ற மாதிரி எதிர் திசையில யாருமே விசை கொடுக்க இல்லை. ஸோ அது ஃபைனலாக கடைசியா இல்லை விசை கொடுத்தா கூட விளைவுல அந்த பொருளை தாக்குறது ஆறு நியூட்டன் ஒரு திசையில் இயங்குற திசையில் ஆறு நியூட்டன் தாக்குறதான் கதை. சமநிலைப்படுத்தப்படாத விசை என்றால் விளைவுள் விசை. ரைட், ஓகே, விசையை பிரயோகித்தால் உண்டாகும் ஆறு முடுகளை காணும். இப்போ கேள், பன்னெண்டு கிலோ ஆறு நியூட்டன் விசையை கொடுத்தா என்ன மாதிரி ஆறு முடுகள் வருமா? எங்களுக்கு தெரியும் நியூட்டன் இயக்க விதி, ரெண்டாம் இயக்க விதியிலிருந்து ஒரு சமன்பாடு தராங்க எஃப் செவன் எம்ஏ. அப்போ இந்த திசையில பொருள் இயங்குற திசையிலேயே நான் எஃப் செவன் எம்ஏ என்ற சமன்பாடை பிரயோகித்தால் எனக்கு ஆறு நியூட்டன் சமநிலைப்படுத்தப்படாத விசை. இந்த விசை என்றால் விளைவுள் விசை. ரைட், சமநிலைப்படுத்தப்படாத விசை அல்லது விளைவுள் விசை, அதுக்கு தான் சமன்பாடு எடுத்து நாங்கள். அப்போ எஃப்க்கு பதிலாக ஆறு நியூட்டன், எனக்கு வந்து திணிவுக்கு பதிலாக நான் போட்டால் பன்னெண்டு கிலோகிராம். ஆறு முடுகள் தான் கேள்வி. பன்னெண்டு ஆறு முடுகள் தான் ஆறு என்றால் ஒரு ஆறு முடுகள் எவ்வளவு? ஆறு மனதால பாரு, இது பெரிய உனிக்கு ஓயலுக்கு ஓயலுக்கு வந்துட்டீங்க. ரைட், ஓயல் பிள்ளைங்க டக்குன்னு மனதால போடணும். பன்னெண்டு ஆறு முடுகள் தான் எனக்கு ஆறு நியூட்டன் தருது என்றால் அப்போ ஒரு ஆறு முடுகள் எவ்வளவு? ஆறு பன்னெண்டு ஆறு பிரி ஆறு பன்னெண்டு பிரி அரே. ஆகவே ஆறு முடுகள் சமம். இதை சுருக்கி எடுத்தா உனக்கு சைபர் தசம் அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ. ஆறு முடுகள் என்ற பருமன் ஆறுங்கள் பன்னெண்டு அரை என்று வரும். அரை என்றால் சைபர் தசம் அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ ஆறு முடுகள். எந்த திசையில் இருக்கும் வாகனம்? எந்த திசையில் போனதோ அந்த திசையில் இருக்கும். இந்த சமநிலைப்படுத்தப்படாத விசை என்பது இது பயப்பட தேவையில்லை. அது இந்த பொருளை தாக்குற மொத்த விசைகளினுடைய விளையுள். வாகனம் இயங்குற திசையில் ஆறு நியூட்டன் இருக்குது. அதுதான் இந்த விஷயம். பொருள் இயங்குற திசையில் ஆறு நியூட்டன் இருக்குது. இது பொருள்னா நான் ரைட், ஓகே. இப்போ இந்த விஷயங்களை நாங்கள் பார்த்துக்கொள்ளட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு கணக்கு கொண்டு பார்ப்போம். ரைட், ஓகே ஓகே பாருங்க, இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஒரு குறித்த பொருளின் திணிவு ஆறு கிலோகிராம் ஆகும். நாலு செகண்டில் அதன் வேகம் அஞ்சிலிருந்து அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னிலிருந்து பதிமூணு மீட்டர் செகண்ட் அதிகரிக்கும் எனில் அதன் மீது பிரயோகிக்கப்பட்ட விசையை காணும். நியூட்டன் விதி தான் எல்லாமே. செவன் எம்ஏ பிரிவு எப்படி பிரிவு பார்ப்போம். ரைட், சிம்பிள். ரைட், பாருங்க, திணிவு ஒன்று இருக்குது, ஆறு கிலோ திணிவு. இந்த படத்தை போடவங்க ஈஸியாக போடலாம். ரைட், ஒரு படம் ஒன்று போடுறேன். இவற்றை திணிவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு எம் என்று குறிக்கிறேன். திணிவு வந்து எனக்கு ஆறு கிலோ. அது தரப்பட்ட தரவுகளை முதல்ல குறிச்சாலே உங்களுக்கு ஈஸியாக விஷயம் பண்ண எப்படி கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறது. ரைட், ஓகே, தரப்பு பொருளின் திணிவு ஆறு கிலோ. நாலு செகண்டில் அதன் வேகம் அஞ்சில். அப்போ ஒரு புள்ளி, இந்த புள்ளியில் அதோட வேகம் ஒன்று பாருங்கோ எத்தனை சொல்லியிருக்கான்? அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்.
அப்படியே பொருள் அசைஞ்சு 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 இந்த புள்ளிக்கு அந்த பொருள் வரைக்கும் அவற்றை இடத்துல அந்த இடத்துல அவற்றை வேகம் அஞ்சு மீட்டர் செகண்ட் பதிமூன்று மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னுக்கு வேகம் மாறி இருக்குது, அதிகரிக்குது. எவ்வளவு நேரத்துக்கு மாறி இருக்குது? கழிச்சுக்கா நாலு செகண்டுக்கு மாறி இருக்குது. அப்போ இங்கே டி செவன் சைஃபர்ன்னு சொன்னால் இங்கே டி செவன் எவ்வளவு? நாலு செகண்ட். நான் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு நாலு செகண்ட் எடுத்துருக்குது. அதான் கதை. நாலு செகண்டில் தான் அந்த வேகம் மாறி நடந்திருக்குது என்றால் அந்த பொருளில் பிரயோகிக்கப்பட்ட விசையக்கான் எவ்வளவு விசையை கொடுத்து தள்ளினா தான் அது அவ்வளோத்துக்கு போகும். இதான் கணக்கு. ரைட். ஆறு கிலோ பொருள் ஒன்று கிடக்கு. ஆறு கிலோ பொருளுக்கு நீ எவ்வளவு விசையை கொடுத்தால் இந்த சம்பவம் நடக்கும். எந்த சம்பவம்? நாலு செகண்டில் வேகத்தில் ஏற்படுற மாதிரி அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் பதிமூணு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்துக்கு மாறும். நாலு செகண்டில் எவ்வளவு விசையை கொடுத்து தள்ளினா மாறும் நீ கண்டுபிடிக்கணும். எஃப் செவன் எம்ஏ வாகனம் போகிற திசை, அந்த பொருள் போகிற திசையில் எஃப் செவன் எம்ஏ கதை. F seven M A right. F தான் கண்டுபிடிக்கும். எந்த எந்த எவ்வளோ விசையை கொடுக்க போகிற அதான் தேவை. ரைட். எஃப் வச்சிரு. எம் எத்தனை கிலோ ஒன்று கேட்குறான்? எத்தனை கிலோ பொருள்? ஆறு கிலோ பொருள். ரைட். ஆறு கிலோ பொருள். உனக்கு இப்போ தேவை ஆறு முடுகள். இந்த இடத்துல ஆறு முடுகள் நீ கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ரைட். ஆறு முடுகள் எப்படி கண்டுபிடிக்கணும்? நேர்கோட்டு இயக்கத்தில் படிச்சாங்க. ஒரு பொருள் ஆறு முடுகளுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதான் சொன்னாங்க நேர்கோட்டு இயக்கத்தின் அடுத்தடுத்த பிரிவுகள் இங்கேயும் வரும். அதனால தான் அது முதலே படிச்சுட்டோம். ரைட். அப்போ நேர்கோட்டு இயக்கத்தை கண்டுபிடிச்சாங்க. ஒரு வாகனம் ஒரு இயக்கத்தின் ஆறு முடுகள் எப்படி கண்டுபிடிக்கிறது? வேக மாற்றத்தை நேரத்தால் பிரிக்கணும். இறுதி புள்ளியில் அவற்றை வேகம் பதிமூன்று, ஆரம்ப புள்ளியில் அவற்றை வேகம் அஞ்சு. அப்போ வேகத்தில் ஏற்பட்ட மாற்றம் அந்த வாகனம் போகிற திசையிலேயே பதிமூணு தானே பெருசு. அப்போ பதிமூணுல அஞ்சு போனால் எட்டு. அந்த எட்டு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் என்ற வேகத்தில் ஏற்பட்ட மாற்றம் எவ்வளவு நேரத்துக்கு நடந்தது? நாலு செகண்டுக்கு நடந்தது. ரைட். அப்போ எட்டு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வந்து நாலு செகண்டுக்கு நடந்ததுன்னு சொன்னால் எட்டு நாலில் பிரித்தால் எனக்கு ரெண்டு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ ஆறு முடுகள் கிடைக்கும். இதை செய்து பார்க்கணும். ஏன்னா இப்போ பழைய கணக்கெல்லாம் செய்து பார்த்துட்டோம். ரைட். இதை சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. இதற்கு நேரடியாக போகணும். நியூட்டன் விதிக்கு வந்துட்டோம். ரைட். அப்போ நேர்கோட்டியத்தில் படித்த சகலமும் இங்கே பிரிய வைக்க வேண்டி வரும். ஓகே. அப்போ நேர இடப்ப எப்படி செய்யறேன்னு நான் சொல்கிறேன். இது எப்படி செய்யறேன்னு சொன்னால் இறுதி புள்ளியில் இருக்கிற வேகம் இறுதி வேகம், ஆரம்ப புள்ளியில் இருக்கிற வேகம் ஆரம்ப வேகம், வேகத்தில் ஏற்பட்ட மாற்றம் மட்டும் பெருசுலேருந்து சின்ன களி எந்த திசையிலேருந்து போடு. பதிமூணுலேருந்து அஞ்சு கழிச்சு எட்டு எடுப்பாய். அந்த எட்டு எவ்வளவு நேரத்துக்கு நடந்தது? கேள்வியில் எனக்கு நாலு செகண்டுக்கு நடந்தது. அப்போ அழகு நேரத்துக்கு ஒரு செகண்டுக்கு எவ்வளவு வேகமாக நடந்தது? ஆறு முடுகள். ரைட். ஆறு முடுகள் என்ன தெரியும்? ஒரு செகண்டுக்கு எவ்வளவு வேகமாக நடந்தது. நாலு செகண்டுக்கு தான் உனக்கு எட்டு எட்டு வேகமாக நடந்ததுன்னு சொன்னால் ஒரு செகண்டுக்கு எவ்வளவு நடந்தது? அப்போ எட்டு நாலு அடிச்சுன்னு சொன்னால் ரெண்டு வரும். அப்போ ரெண்டு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் கொண்டு இங்கே பிரதிடுவாய். மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் ஆறு முடுகள் கொண்டு இங்கே பிரதிடுவாய். நேரடியாக போடும். ரைட். அப்போ விசையை கண்டுபிடிக்கின்றால் ஆறு ஐந்து என்ன பிரிக்கிறா பன்னெண்டு நியூட்டன் விசையை கொடுத்தா காண வேணும். எஃப் செவன் பன்னெண்டு நியூட்டன். எந்த திசையில் விசை கொடுக்குறதுக்கு திசை கதை கோணம் காவி கணியம். எந்த திசையில பொருள் போகணுமோ அந்த திசையில கொடு. விளங்குதா? விஷயம்ன்ற ஒன்றும் இல்லை. திசையை கதை என்றால் ஒன்றும் இல்லை. எந்த பொருள் உனக்கு போகணுமோ பொருள் ஒரு பொருள் ஒரு புத்தகத்தில் ஒரு மே மேசையில் ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் எந்த திசையில போகணும்னு ஆசைப்படுறியோ அந்த திசையில விசையை கொடு. அதுதான் இந்த கதை. ரைட். ஓகே. அப்போ இந்த திசையில நீ கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது பன்னெண்டு நியூட்டன் விசையோட அந்த வாகனம் போகிற திசையை கொடுக்கணும். ரைட். ஓகே. இப்போ இந்த கேள்வி நாங்கள் பார்த்துட்டோம், விசையை காணணும். அடுத்தது அஞ்சாவது கேள்வியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூட்டன் மூன்றாம் விதியை எழுது. ரைட். அவன் கேட்குறான் நியூட்டன் மூன்றாம் விதியை எழுதுன்றால் ஒவ்வொரு தாக்கத்துக்கும் பருமநிலை சமனும் திசையில் எதிர்மானம் மறுதாக்க விசை ஒன்று கட்டாயம் இருக்கும். அது சொன்னால் சரி. நியூட்டன் கட்டாயம் இருக்கும்னு சொல்லிட்டார். எந்த ஒரு தாக்கத்துக்கும் பருமநிலை சமனும் திசையில் எதிர்மானம் மறுதாக்க இருக்கும் நியூட்டன் சொல்லிட்டார். அதான் நியூட்டன் மூன்றாம் கதை. ரைட். ஓகே. நியூட்டன் மூன்றாவது விதி பிரயோகிக்கப்படும் மூன்று சந்தர்ப்பங்கள் எழுது. மூன்று சம்பவம் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவம் நிறைய நீ மூன்றாம் விதி எங்கெங்க பிரயோகிக்கிற வாழ்க்கையில். ரைட். ஈக்குவான குழந்தை புது வருஷ பிறப்பில் வந்து ஈக்குவான குழந்தைக்குள்ள மேலே பறக்கும் ஈக்குவானம் என்னென்று பறக்குது மேலே, ஏன் பறக்குது மேலே, கேள்வி கேட்கணும். விஞ்ஞானம் என்பது கேள்வி கேட்கணும். ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, கேள்வி கேட்கணும். அதான் விஞ்ஞானம். மற்ற படங்களாம் அப்படி கிடையாது, கேள்வி கேட்க விட மாட்டாங்க.
புரியுதா? எங்கே கேள்வி கேட்டே ஆகணும். நீ ஏன் எப்படி மேலே போகுது? ஈக்குவனமே மேலே போகுது, ரைட். கீழ் நோக்கி அந்த காற்று தள்ள போகுது, உள்ளுக்கு இருக்கிற வெடி மருந்து வெடிச்சு கீழ் நோக்கி தள்ள போகுது. காற்று தள்ளுறதால காற்று திருப்பி தள்ளும், நியூட்டன் தேர்ட் அப்படி திருப்பி தள்ளும். அப்போ அது மேல் நோக்கி பறக்கும். அப்போ அது அது ஒரு சந்தர்ப்பம். வேறு என்ன சந்தர்ப்பம்? படகு இப்போ நீச்சல் இப்போ படகு போட்டியில் படகை தள்ளுவான், துடுப்பால் தள்ளுவான். தள்ளக்குள்ள படகு முன்னோக்கி நீரை தண்ணியை தள்ளையக்குள்ள தண்ணி திருப்பி அவரை தள்ளி அது முன்னோக்கி போகும். அது ஒரு விஷயம். மற்றது இப்போ ஓட்டப்பந்தயம், ஓட்டப்பந்தயத்துல தொடக்க கட்ட வைப்போம், தொடக்க கட்டியை மிதிக்கிறது மூலமாக ஒரு ஃபோர்ஸ் கிடைச்சி போகும். இப்படி நிறைய விஷயங்கள் எழுதலாம். ஒரு வாழ்க்கை நடக்கிற நிறைய விஷயங்களை வச்சு நீ எழுதலாம். நியூட்டனை மூன்றாம் விதி பிரிவிக்கப்படுற மூன்று சந்தர்ப்பம் தான் கேட்டோம், ரைட். ஓகே, அடுத்தது மூன்றாவது, ஒரு பொருளின் உந்தத்தின் மீது செல்வாக்கு செலுத்துங்க. உந்தம்னா என்னன்னு தெரியாது, அந்த காரணம் நீ போடலாம். உந்தம்ன்றது என்னன்னு கேட்டால் ஒரு திணிவை என்ன வேகத்தில் போகுதோ அந்த திணிவினை வேகத்தினை பெருக்கம் தான் உந்தம். ஒரு திணிவு குறிப்பிட்ட ஒரு திணிவு ஒன்று இருக்குன்னு வை, இந்த திணிவு ஒரு வேகத்தில் போகும், பி என்ற வேகத்தில் போகுது, எம் திணிவு என்றால் அந்த எம் திணிவு வி வேகத்தில் போயக்குள்ள அந்த இடத்துல அந்த பொருளின் உந்தம் என்னன்னு கேட்டால் எம் தர வி, எம் வி, திணிவு தர வேகம், ரைட். அப்போ உந்தத்தில் செல்வாக்கு செலுத்த காரணிகள் என்றால் திணிவும் வேகமும் மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. திணிவு கூடினாலும் உந்தம் கூடும், வேகம் கூடினாலும் உந்தம் கூடும். அப்போ செல்வாக்கு செலுத்த போகிற காரணிகள் திணிவும் வேகமும் ரெண்டு மணி சரி. ஓகே, அடுத்த ஆறாவது கேள்வி பாரு. நாலு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்தோட இயங்கிக் கொண்டிருக்கிற பத்து கிலோ துணிவுள்ள ஒரு பொருள் உந்தம் என்ன? ரைட், இங்கே வந்து அடுத்த கேள்வி, நாலு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்தோட போகிற ஒரு பத்து கிலோ துணிவுக்கு உந்தம் என்ன இருக்கிறான். இது இந்த துணிவு நீ பத்து கிலோ ஒன்று வை, அதில் வேகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உனக்கு நாலு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்ல போகுது. அப்போ உந்தத்தை காண பத்தை நாலு பெரிய போடு நாற்பது மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். உந்தம் சமன் திணிவு தர வேகம் கொண்டு போடுவாய், திணிவுக்கு பதிலாக பத்து கிலோ போடுவாய், எம் பி திணிவுக்கு பதிலாக பத்து கிலோ போடுவாய், தர பெருக்க போகிற வேகத்தை வேகம் எவ்வளவு நாலு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன், பத்தை நாலு பெருக்கி நாற்பது மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் என்ற நாற்பது கிலோகிராம், ரைட். திணிவு அழகு கதைக்கணும், ரைட். பொருள் உந்தம் தானே கட்டவன், உந்தம் கட்டவன் என்றால் நாலு தர பத்து நாற்பது kilogram metre second minus one என்றால கூட கதைக்கணும். எந்த திசையில் வாகனம் அந்த பொருள் எந்த திசையில் போகுதோ அந்த திசையில், ரைட். உந்தம் பண்ணுறது காவி கணி திசையோட கதைக்கணும், ரைட். பாருங்க, இப்போ அடுத்த கேள்வி பார்ப்போம். ஓகே பாருங்க, ஒரு பொருளின் திணிவு எழுநூற்றி ஐம்பது கிராம் ஆகும். ஒரு குறித்த கணத்தில் அதன் வேகம் எட்டு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன், அந்த கணத்தில் உந்தத்தை காணும். இப்போ கிராமில் காய்ச்சி போடான், கிராமில் வச்சா சில யோசிக்கணும் என்ன இப்படி போடுறேன், ரைட். பார், உந்தம் சமன் உனக்கு தெரியும் திணிவு தர வேகம் என்ன, ரைட். ஓகே, இப்போ நான் போட போகிறோம் உந்தம் சமன் திணிவு தர வேகம். அவ பி என்று பி சமன் எம் இன்டு we. திணிவையும் வேகத்தை மிக உந்தம் என்ன தெரிஞ்சா சரி. எனக்கு திணிவு வந்து எழுநூற்றம்பது கிராம். நான் சொன்னால் திணிவு எப்பயுமே கிலோகிராமில் கதைச்சு போடலாம், ஏன்னா உனக்கு சுருக்க ஈஸி. திணிவை கிலோகிராமில் கதை என்ன, உனக்கு எழுநூற்றம்பது கிராம் தான் கிடக்கு. கிராமை கிலோகிராம் ஆக்குறதுக்கு ஒரு ஆயிரத்தால பிரி, ஆயிரத்தால பிரிச்சு உனக்கு அது கிலோகிராமாக வரும், ரைட். எழுநூற்றம்பது கிராம்னு சொன்னால் முக்கால் கிலோ நான் தெரியும், நான் கடையில் சாமான் மண்டை போய் இப்போ முக்கால் கிலோ சீனி வண்டி என்ன போவேன், எழுநூற்றம்பது கிராமை பண்ணி கொண்டு வருவேன். அதான் முக்கால் கிலோ சாமான். ஆகவே இது முக்கால் ரெண்டு மூணு இல்லை எழுநூற்றம்பது ஆயிரத்தில் பிரிச்சாலும் உனக்கு கிலோகிராம் கிடைக்கும். அப்போ திணிவை போட்டால் என்ன வேகத்தை பெருக்குன்னு சொன்னால், ரைட், வேகம் எனக்கு எட்டு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்தில் போகுது. இப்போ இந்த எட்டு எழுநூற்றம்பது எங்கள் அது ஆயிரத்தை வந்து நீ எழுதலாம். இது சமன் மூணுங்கள் நாலு சுருக்கலாம். எட்டால் பெருக்க போகிறேன், இங்கே ஒன்று அங்கே ரெண்டு மூணு ரெண்டு உனக்கு ஆறு Kilogram metre second minus one வரும். ஆறு கிலோகிராம் மீட்டர் எந்த திசை வாகனம் எந்த திசையில் போகுது அந்த திசை ப்ளஸ் திசையில். ரைட், ஓகே. இப்போ கடைசி ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. ஒரு குறித்த கணத்தில் ஒரு பொருளின் உந்தம் ஆறு kilogram metre second minus one ஆகும். கணத்தில் அதன் வேகம் மூன்று மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன், அந்த பொருளின் திணிவு எவ்வளவு? இந்த கேள்வி இந்த கேள்வி நல்லா இருக்கு பாரு. ஒரு குறித்த கணத்தில் ஒரு பொருளின் உந்தம், ரைட், உந்தத்தை சொல்லி போட உனக்கு பி பி சமன் எம் இன்டு பி என்று போடுவாய். உனக்கு உந்தம் தெரியும் சொல்லி போடான் ஆறு kilogram metre second minus one. உனக்கு திணிவை தான் கேட்டவன் வேகம் மூன்று மீட்டர். அப்போ திணிவு தர வேகம் வந்து மூன்று மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். இப்போ இந்த இடத்துல திணிவு வேணுமாட்டா என்ன செய்வோம்? திணிவு சமன், திணிவுன்றது என்ன வேணும்? உந்தத்தை வேகத்தால் பிரிக்கணும். உந்தம் எவ்வளோ இங்கே? ஆறு kilogram metre second minus one. திணிவை பிரிக்க போ சாரி உந்தத்தை பிரிக்க போகிற வேகத்தால் மூன்று மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். அப்போ கிலோகிராம் உந்தத்தை வந்து வேகத்தால் பிரித்தா உனக்கு திணிவு கிடைக்கும். ரைட், அப்போ ஆறு மூன்றால் பிரிச்சோன்னா உனக்கு ரெண்டு கிலோகிராம் திணிவு. ரைட், ஓகே. அப்போ ஒரு குறித்த கணத்தில் ஒரு பொருளின் உந்தம் தந்திருக்கிறான் ஆறுன்னு சொல்லி, அந்த கணத்தில் அந்த பொருளின் வேகம் தந்திருக்கிறான் மூணுன்னு சொல்லி, அப்போ உனக்கு திணிவு வேணும்னு கேட்டால் சமன்பாடு உந்தம் சமன் திணிவு தர வேகத்தில் கொண்டு போடுவாய். திணிவுக்கு பதில் ஆறு போடு, திணிவு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ வேகம் தெரியும் மூன்றாண்டு, உந்தம் தெரியும் ஆறு, ஆறு மூன்றால் பிரிச்சு ரெண்டு ரெண்டு கொடுப்பாய், திணிவு ரெண்டு கிலோகிராம். ரைட், இதுதான் விஷயம். இப்போ நாங்கள் அடுத்த கேள்வியை பார்ப்போம். எங்களுக்கு சொல்லியிருக்கான் பாருங்க, ஒரு குறித்த கணத்தில் ஒரு பொருளின் உந்தம் ஆறு kilogram metre second minus one ஆகும். அந்த கணத்தில் பொருளின் வேகம், அந்த பொருளின் வேகம் மூன்று மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் ஆகும்னா அந்த பொருளின் திணிவை காண். ரைட், ஓகே. இதுதான் நாங்கள் இப்போ கண்டுறாங்க என்ன? ரைட், ஆறு கிலோகிராம்னு சொன்னால் மூன்றில் போய்க்கல அந்த பொருளை திணிவு கண்டுபிடிச்சோம். ரைட், அடுத்த கேள்வி நாங்கள் பார்க்க போகிறோம். ஒன்பதாவது கேள்வி, ஒரு பொருளின் திணிவு அறுபது கிலோகிராம்னு சொன்னால் அதில் நிறை என்ன? புவியியல் பரம்புகள் பத்தாண்டு சார்ஜ். ரைட், இந்த ஒன்பதாவது கேள்வி எப்படி செய்யணும்னு பார்க்குறேன் பாருங்க. இதான் உங்களுக்கு தரப்பட்ட கேள்வி. ரைட், ஓகே. இந்த கேள்வி எப்படி முடிக்கிறேன்னு சொன்னால் பாருங்க, ஒன்பதாவது கேள்வியில் முதலாவது ஒரு பொருளின் திணிவு அறுபது கிலோ. டக்குன்னு ஒரு பொருளை போடு. ரைட், ஒரு பொருளாக போடு. பொருளின் திணிவு உனக்கு தெரியும், எம் சமன் அறுபது கிலோ, அறுபது கிலோ உள்ள ஒரு பொருள். அந்த பொருளின் நிறை என்ன? நிறை என்றா என்ன, திணிவுண்டா என்னன்னு நாங்கள் கடந்த வகுப்பில் கிளியராக பார்த்துட்டோம். திணிவு என்பது ஒரு பொருளின் சடப்பொருளின் அளவு, பொருள் உள்ளே இருக்கிற சடப்பொருளின் அளவு. எவ்வளவு கிலோவில் கதைப்போம், பத்து கிலோ அரிசி, அஞ்சு கிலோ மா அப்படி கதைப்போம். இப்போ திணிவு என்பது கிலோவில் கதைக்கிறது, எத்தனை கிலோ நிறை என்பது வேறு, நியூட்டன் கதைக்கிறோம், அது விசை. அப்போ திணிவு வேறு, நிறை வேறு. நிறை என்பது என்ன விசை? விசை சரி, அது என்ன விசை? பூமி பிடிச்சு இழுக்கிற விசை. இந்த திணிவு எல்லா பொருளையுமே பூமி பிடிச்சு இழுக்க மாட்டேன் நியூட்டன் காய்ச்சவன். ரைட், நியூட்டன் அதான் புவி விசையை கண்டுபிடிச்சவன். எல்லா பொருளையுமே பூமி பிடிச்சு இழுக்க போகுது. இந்த பொருள் அறுபது கிலோ கொண்ட பொருளை பூமி என்ன விசையோட பிடிச்சு இழுக்கும்? அங்கே புவியின் பரம்புல பத்தனை எடுக்க சொல்லியாது. ஆகவே பூமி நிலைக்குத்தா கீழ் நோக்கி ஒரு ஏர்முடுகள் புவியின் பரம்புகள் ஜி செவன் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்று ரெண்டு ஒரு பிராக்கெட்டுக்கு தள்ளி போட ஒரு விஷயத்தை. இப்போ நிறை கண்டுபிடிக்கிறது சிம்பிள். நிலைக்குத்தா கீழ் நோக்கிய திசையில தான் பொருளுக்கு பூமி பிடிச்சு இழுக்க போகுது. அப்போ கீழ் நோக்கின திசையில எனக்கு எஃப் செவன் எம்இ இந்த சமன்பாட்டை பிரயோகிக்க போகிறோம். நிலைக்குத்தா கீழ் நோக்கி. ரைட், எனக்கு விசை நிறை தானே, நிறை என்றது விசை என்று சொல்லி போட்டோம். அப்போ நிறை என்பது இங்கே விசையை கண்டுபிடிச்சா சரி, எவ்வளவு விசையோட பூமி பிடிச்சு இழுக்கும்? கீழ் நோக்கி ஒரு விசையோட எல்லாத்துலையுமே பூமி பிடிச்சு இழுக்கும். எவ்வளவு விசையோட இழுக்கும்ன்றதான் கணக்கு. ரைட், ஓகே. எஃப் செவன் நான் துணிவு தெரியும் அறுபது கிலோ. அப்போ அறுபது கிலோவா போடும்.
ஆறுமுடுகள் தெரியும் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் புவி பாருங்க பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் கேள்வியில் வந்து இருக்கான். ரைட், பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் எடுக்க சொல்லி. அப்போ விசையை போடுவாய், நம்பர் நம்பரோட இருக்கு அறுபதாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் அறுநூறு அலகுகளை பிரிங்கன்னா நியூட்டன் ரெண்டு பேர். எந்த திசையில் இல்லை குதா கீழ் நோக்கினா திசையில் திசை கதை கோணம், விசைக்கு திசை கதை கோணம். ரைட், எந்த திசையில் போகும் பூமி எந்த திசையில் பிடிச்சிருக்கும் இல்லை குதா கீழ் நோக்கி. அப்போ அறுபது கிலோ பொருளை வந்து அறுநூறு நியூட்டனோட விசையோட அந்த விசையோட பூமி பிடிச்சிருக்கும். அப்போ அதில் நிறை, அந்த பொருளின் நிறை அறுநூறு நியூட்டன். இதை செய்து விட்டீங்கன்னா சரி. ஓகே, இப்போ நான் கடைசியாக ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, அதை பார்ப்போம். என்ன கேள்வியப்பா இது? சந்திரனின் மீது புவியீர்ப்பிலான ஆறுமுடுகள் புவியின் புவியீர்ப்பிலான ஆறுமுடுகளில் ஒன்றின் ஆறின் மேல் ஒரு பங்காம், சந்திரனின் மீது அந்த பொருளின் நிறை என்ன? ரைட், இந்த பொருளின் நிறை இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. நிறை வந்து பூமி பிடிச்சிருக்கிற நிறை, பூமி பிடிச்சிருக்கிற விசை தானே நிறை அறுநூறு நியூட்டன் இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. நிலைக்குத்தா கீழ் நோக்கின திசையில் மேல் கேள்விக்கு இப்படி எழுதினாங்களே என்ன இப்போ தான் செஞ்சாங்களே அது அறுபது அறுபது கிலோகிராம்ண்டா அதில் அறுநூறு நியூட்டனோட லகுதா கீழ் நோக்கி பூமி பிடிச்சிருக்கு. இப்போ இந்த கேள்வியை எப்படி மயக்கிறாங்க? சந்திரனின் மீது புவியீர்ப்பிலான ஆறுமுடுகள், சந்த் இப்போ புவியீர்ப்பு ஆறுமுடுகள் ஜி இந்த பெருமானோட கண்டுபிடிச்சாங்க. ஜி செவன் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் கண்டுபிடிச்சாங்க. சொல்லி நம்ம என்ன சொல்லியிருக்காங்க. இப்போ அதை போல ஒன்றின் கீழ் ஆறு பங்கு தானே சந்திரனில் கொண்டு போகிற இந்த பொருளை, இந்த அறுபது கிலோன்ற பொருளை நீ சந்திரன் விண்வெளிக்கு கொண்டு போறாய். நாசாவில் படிக்கிறவங்களாம் சொல்லுவான் விண்வெளிக்கு கொண்டு போகிறது, ஒரு விண்கல ராக்கெட்டில் விண்வெளிக்கு கொண்டு போகிற இந்த பொருளை கொண்டு போனால் அங்கே வந்து புவியீர்ப்பிலான ஆறுமுடுகளுக்கு பெருமானம் ஒன்றின் கீழ் ஆறு பங்கு. இதை போல ஒன்றின் கீழ் ஆறு பங்கு. அப்போ அங்கே இருக்கிற கிராவிட்டி கிராவிடேஷனல் இப்போ அக்சலரேஷன், ரைட், ஜி என்றது கிராவிடேஷனல் அக்சலரேஷன் ஈர்ப்பிலான ஆறுமுடுகள் ஒன்றின் கீழ் ஆறு பங்கு தர பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்று இருக்குமா? விளக்குதோ? அதுதான் சொல்றாங்க. புவியீர்ப்பின் ஆறுமுடுகளில் ஆறின் மேல் ஒரு பங்கு ஒன்றுங்கள் ஆறு தர பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ. அப்போ இந்த பெருமானம் எவ்வளவு? ஜி செவன் நீ பத்தின் கீழ் ஆறுன்னு எடுத்துக்கொள்ளலாம். மேலே மேலே இருக்கு பத்தின் கீழ் ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ. சந்திரனில் இந்த புவியீர்ப்பு ஆறுமுடுகள் நிலாவில் கொண்டு ஒரு பொருளை நிலாவுக்கு கொண்டு போட்ட விண்வெளிக்கு கொண்டு போட்டான்னு சொன்னால் பத்து அப்போ ஒன்றுங்கள் ஒன்று மேலே ஒன்றுங்கள் ஆறு தர பத்தண்டு எடுத்து போய் கிராவிடேஷன் எடுத்து போட்டேன். Right, okay. இப்போ உனக்கு என்ன அந்த பொருளின் நிறைய என்ன எடுக்கிறா? அப்போ கிராவிடேஷன் அக்சலரேஷன் பார்த்துங்களா? அப்போ அதுக்கு நீ விசையை பிரயோகிக்க போகிறாய். எஃப் செவன் எம்ஏன்னு பிரயோகிக்க போகிறாய். உனக்கு விசை தான் வேணும். திணிவு தெரியும் இவ்வளவு? அறுபது கிலோகிராம். அங்கே இருக்கிற அக்சலரேஷன் எவ்வளவு? பத்தின் கீழ் ஆறு. இந்த ஆறையும் அந்த அறுபதையும் பட்டினா உனக்கு பத்து வரும். பத்து பத்து நூறு நியூட்டன் இல்லை குதா கீழ் நோக்கின்னு வரும். இல்லை நீ நேரடியாக கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் அங்கே புவியீர்ப்பு ஆறுமுடுகள் மட்டும் தான் மாற போகுது. எஃப் செவன் எம்ஏல திணிவு மாறாது. ரைட், அப்போ எஃப் செவன் எம்ஏ சமன்பாட்டில் இந்த திணிவு மாறாது. பொருள் திணிவுன்றது அறுபது கிலோன்றது மாறாது. திணிவுன்றது என்ன? சடப்பொருள் அளவு, சடப்பொருள் அளவு மாறாது. நிறைய தீர்மானிக்க போகிறது ஈர்ப்பிலான ஆறுமுடுகள். சந்திரனில் ஈர்ப்பிலான ஆறுமுடுகள் மட்டும் தான் இங்கே ஒன்றுங்கள் ஆறு பங்கால ஒன்றுங்கள் ஆறு பங்குன்னு இருக்க போகுது. ஒன்றுங்கள் ஆறு பங்கால பெருக்க வேண்டி வர போகுது. ஆகவே விசையை நீ ஒன்றுங்கள் ஆறு பங்கால பெருக்கி விட சரி. அப்போ இந்த அறுநூறு நியூட்டன் கண்டுபிடிச்சி அதை நீ ஒன்றுங்கள் ஆறு பங்கால பெருக்கி விடியன்னு சொன்னால் உனக்கு நூறு நியூட்டன் நேரடியாக வரும். அப்படி செய்யலாம், இல்லை இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம் சரி. ஓகே, இந்த கேள்வி வந்து நாங்கள் எப்படி செய்யணும்? இப்போ நியூட்டன் இயக்கவியல் சம்பந்தமான சகல விஷயங்களை நாங்கள் இதில் பார்த்துட்டோம். உந்தம், நிறை, திணிவு, நியூட்டன் இயக்கவியல் பற்றி சகல விஷயங்களையும் இதில் கலந்துரையாடிட்டோம். அடுத்த வகுப்பில் நாங்கள் அடுத்த விஷயங்களை பற்றி கதைப்போம். நன்றி மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.